Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற தரமான மாடுகள் பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்குற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தருங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மாடு நல்லா தரமான மாடாக கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டிருந்த மாதிரி நம்ம தரமான மாடாக பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த வண்டியில் ஏற்றுற போடி மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத மாடுங்க. பல் போடாமலே மாடு நல்லா ஒரு ஜெய்ஜாண்டிக்கான பெருவெட்டு ரகங்க. ஒரு 6 பல் மாடு, மூணாம் நீத்து மாடு சைஸ் அளவுக்கு இருக்குங்க. மாடு பல்லு போடலைன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சைஸ் மாடு நல்லா பெருவிட்டு பல் போடாமலே நல்லா மாடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு மாடு தோசையில் ஏற்றினா கரெக்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ரெண்டு மாடுமே பண்ணி கொடுத்துருந்தேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று மாடுங்க, கிடேரி கன்று போட்ட மாடுங்க. நல்லா ஜெர்சி கிராஸில் எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி நல்லா ஒரு பெருவெட்டான ரகங்க. நல்ல மாடுங்க, நல்லா கலர் பேட்சுங்க, நல்லா காம்பு நல்லா பெருங்காம்புங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி, இலக்கு எடுக்காத மாதிரி, கெஸ் அடிக்காத மாதிரிங்க. நல்லா பால் குவாலிட்டி ஃபேட் எஸ்என்எஃப் வர மாதிரி ஒரு தரமான மாடாக நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக மாடு எப்பயுமே எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த இடக்கும் நல்ல மாடாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. மாடு ரெண்டுமே ரெண்டு ஒரு தோஸ்து வண்டியில் ரெண்டு மாடு தாங்க ஏற்ற முடியும். அந்தளவுக்கு மாடு நல்லா அகலம், நல்லா பெருவிட்டு நெட்டு நீளங்க. இது மாதிரி மாடு தேவைங்கிற நண்பர்கள் நம்ம கால் பண்ணலாங்க. விலை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தந்துட்டுருக்குறேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. மாட்டுக்கு 5000 10,000 டோக்கன் அட்வான்ஸ் போடணுன்னா போதுங்க. மாடை பத்திரமா வீட்டிலேயே சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. பண்ணை அமைஞ்சிருக்க இடம் கரூர் மாவட்டம் கொளத்துப்பாளையங்க. பண்ணை நேம் வந்து அம்சா டெய்ரி ஃபார்முங்க.